தமிழ் சினிமாவின் முக்கிய தயாரிப்பாளரான ஏவிஎம் சரவணன் அவர்கள் 86 வயதில் காலமானது திரையுலகை துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவருக்கு அஞ்சலி செலுத்த நடிகர் சூர்யா ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு சென்று மரியாதை செலுத்தினார். சரவணன் அவர்களின் உடலை கண்டபோது சூர்யா உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கியதும் அங்கு இருந்தவர்களை உருக்கியது. தமிழ் திரைப்பட வளர்ச்சியில் சரவணன் அவர்களின் பங்களிப்பு மிகப்பெரியது. பல நினைவில் நிற்கும் படங்கள் இன்று வரை அவரது லெகசியை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. இசையமைப்பாளர் சுரேஷ் பாபிலி மதுபான அடிமையில் சிக்கியிருந்தபோது நடிகை சாய் பல்லவி கூறிய ஒரு உண்மையான போன் கால் அவரது வாழ்க்கையை மாற்றியது. "உன் திறமை பெரியது, இதெல்லாம் உன்னை வீழ்த்த விடாதே" என்ற வார்த்தைகள் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவாக அமைந்தது. அந்த ஊக்கத்தால் அவர் மதுபானத்தை முற்றிலும் விட்டுவிட்டு கடினமான முதல் மாதங்களை சமாளித்து இன்று முழுமையாக சொப்ரையட்டியில் வாழ்கிறார். "அந்த ஒரு அழைப்பே எனக்கு புதிய வாழ்க்கை கொடுத்தது" என்று அவர் பகிர்ந்துள்ளார். கல்கி 2898 ஏடி டாக் படத்தில் நடிகை தீபிகா படுகோன் இல்லை என்ற தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவருடைய இடத்தில் பிரியங்கா சோப்ரா நடிக்கலாம் என பேசப்படுகிறது. 8 மணி நேர வேலை நேர கோரிக்கையை சுற்றிய உருவான முரண்பாடுகள் காரணமாக தீபிகா விலகியதாக கூறப்படுகிறது. இதனால் பான் இந்தியா மற்றும் ஹாலிவுட் புகழ் காரணமாக பிரியங்கா முக்கிய போட்டியாளராக உள்ளார். ஆனால் படக்குழுவின் அதிகாரப்பூர்வ உறுதி இன்னும் வரவில்லை என்பதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா 2 the rule படம் ஜப்பானில் வெளியாக உள்ளது. இதற்காக புதிய ஜப்பானிய ட்ரெய்லரும் போஸ்டரும் வெளியிடப்பட்டுள்ளன. படம் 2026 ஜனவரி 16ஆம் தேதி கீக் பிக்சர்ஸ் மற்றும் ஷோச்சிகு நிறுவனங்கள் மூலம் ஜப்பான் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிறது. முதல் பாகத்தின் வெற்றியைத் தொடர்ந்து புஷ்பா 2 ஜப்பானிலும் நல்ல வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அல்லு அர்ஜுன் வின் புஷ்பா ராஜ் லுக் ஜப்பானிய ரசிகர்களையும் கவரும் என கூறப்படுகிறது. சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா பெரிய அளவில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் சிறப்பு விருந்தினர்களாக வரலாம் என்ற தகவல் வெளியாகி ரசிகர்களிடம் பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இருவரும் ஒரே மேடையில் தோன்றுவது அரிதான சம்பவம் என்பதால் இந்த ஆடியோ லான்ச் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு சிறப்பு கொண்டாட்டமாக இருக்கும் என கூறப்படுகிறது. ஷங்கர் இயக்கும் வெள்பாரி திரைப்படம் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் என புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. படம் சுமார் 700 முதல் 1000 கோடி வரை செலவில் உருவாகலாம் என்று கூறப்படுகிறது. கேம் ஆஃப் த்ரோன்ஸ் மற்றும் அவாட்டார் போன்ற உலகத்தரத்தில் இப்படத்தை உருவாக்க வேண்டும் என்பது ஷங்கரின் நோக்கம். அதனால் அதிக விஎஃப்எக்ஸ், பெரிய நட்சத்திரங்கள் மற்றும் இன்டர்நேஷனல் டெக்னீஷியன்ஸ் சேர வாய்ப்பு உள்ளது. இத்தகைய மிகப்பெரிய பட்ஜெட்டுக்கான தயாரிப்பாளரை உறுதி செய்வது ஒரு முக்கிய சவாலாக இருக்கும் என திரையுலகில் பேசப்படுகிறது. நடிகை சோபிதா துலிபாலா மற்றும் நாக சைதன்யா திருமணம் செய்து ஒரு ஆண்டு முடிந்துள்ள நிலையில் இருவரும் அதை நினைவுகூரும் விதமாக ஒரு சிறிய வீடியோவை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளனர். 2024 டிசம்பர் 4ஆம் தேதி ஹைதராபாத்தில் நடந்த அவர்களின் எளிமையான திருமணம் குறித்து இதுவரை பெரிய தகவல்கள் வெளியிடப்படாத நிலையில் இந்த அனிவர்சரி வீடியோ ரசிகர்களிடையே பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. நாக சைதன்யா சமந்தா விவாகரத்துக்கு பிறகு இந்த பதிவு மேலும் பேசப்படும் விஷயமாக மாறியுள்ளது. தளபதி விஜய் தனது கடைசி படமான ஜனநாயகனுக்கு 275 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றதால் இந்திய சினிமாவின் அதிகம் சம்பளம் பெறும் நடிகர்களில் ஒருவராக உயர்ந்துள்ளார். ஆனால் இன்று நூற்றுக்கணக்கான கோடி சம்பளம் வாங்கும் விஜயின் முதல் சம்பளம் வெறும் 500 ரூபாய்தான் என்பதை பலர் அறியவில்லை. எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய வெற்றி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தபோது அவருக்கு கிடைத்ததே அந்த தொகை. அங்கிருந்து தொடங்கி இன்று இந்திய சினிமாவின் ஹையஸ்ட் பெய்ட் ஸ்டாராக வளர்ந்த விஜயின் பயணம் பெருமையாக பேசப்படுகிறது.